ஹாய் மிஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் மாவு இல்லை, அதே மாதிரி லஞ்சுக்கும் என்ன குழம்பு வைக்கிறதுன்னு தெரியல. ரெண்டு பேருக்கு டிஃபன் வேறு கட்டணும் லஞ்சுக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் லெமன் ரைஸும் கருவேப்பிலை ரைஸும் செஞ்சிடலாம் அப்படின்னால கருவேப்பிலை எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கேன். லெமன் ஒன்று பிழிஞ்சு வச்சுருக்கேன். ஸோ வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்கேன். ஹஸ்பண்டுக்கு லெமன் சாதம் ஒத்துக்காது, பாப்பாவுக்கு கருவேப்பிலை சாதம் பிடிக்காது. ஸோ அதனால் வந்து மாற்றி மாற்றி செய்கிறேன். ஸோ உளுந்து எடுத்திருக்கேன், வர மிளகாய், இது வந்து கருவேப்பிலை ரைஸ்க்காக எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா. ஸோ அதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் வந்து போட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து கருவேப்பிலையை நல்லா அலசிட்டு எண்ணெயில் போட்டதுனால அது கொஞ்சம் திப்பி திப்பியாக வரும். சில பேர் ஃப்ரெஷ்ஷாக கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து எண்ணெயில் போடுவீங்க, அது நல்லா மொறு மொறுன்னு வறுந்துடும். நீங்கள் அரைச்சிங்கன்னா பவுட்ரு மாதிரி வந்துடும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா அலசிட்டு கொஞ்சம் அழுக்காக இருந்ததுனால ஃபில்ட்ரு பண்ணிட்டு அப்புறம் போட்டிருக்கேன். ஸோ லைட்டாக திப்பியாக வரும் இது. ஸோ சாதம் வந்து பார்த்திங்கன்னா வடித்து ஆற வச்சுருக்கேன். இப்போ காலையில் பார்த்திங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி, நான் சிக்ஸ் தேர்ட்டிக்கு இதை வடித்து வச்சிட்டேன். ஏன்னா எட்டு மணிக்கெலாம் பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும். ஸோ லஞ்சும் ரெடி பண்ணணுன்றதுனால இன்றைக்கி நான் ரெண்டுமே செஞ்சினேன். ஸோ இப்போ காலையில் இது சிக்ஸ் தேர்ட்டி சூடாக வடித்து வச்சுக்கினேன். ஸோ ஹஸ்பண்டுக்கும் லஞ்சு கட்டணும் கம்பெனிக்கு. ஸோ சாதம் வந்து கொஞ்சம் நெட்டாக வடித்து வச்சுக்கினேன். ஸோ நல்லா ஆறிடுச்சு, சூடு போயிடுச்சு. ஆனால் குண்டால இருக்க சாதம் சூடாக தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டோம் கருவேப்பிலையை. ஸோ இப்போ நம்ம வதக்கிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஸோ கடுகு போட்டுடலாம். ஸோ உளுந்து பருப்பு போட்டுடலாம். அதேமாதிரி பெருங்காயம் ரொம்ப முக்கியங்க. பெருங்காயத்தில் தான் அந்த ஸ்மெல்லே இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் கட்டி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் கட்டி பெருங்காயம் போட்டுக்கிறேன். அப்புறம் வரமிளகாய் போட்டு கருவேப்பிலை பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். சில பேர் வந்து நல்லா எண்ணெய் போட்டு நல்லா கலருவாங்க. எங்கள் வீட்டில் அந்தளவுக்கு எண்ணெய் வந்து இல்லை. அது பாப்பாவுக்கு லஞ்சுக்கெலாம் கொடுத்து அனுப்புறதுனால எண்ணெய் அந்தளவுக்கு சேர்க்கல நான். அப்புறம் வாமிட் மாதிரி நெஞ்சிலே இருக்கும். ஸோ இந்த சைடு நல்லா உப்பு போட்டு நான் வதக்கி கிளறிக்கிறேன். நம்ம ஆல்ரெடி கருவேப்பிலை எண்ணெயில் வதக்கிறதுனால அந்தளவுக்கு இது இது பண்ணணும்னு தேவையில்லை. அதை நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான், கிளறியாச்சு. இப்போ சாதம் கொட்டி நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸோ டைம் வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. இன்னும் பாப்பா வேறு குளிக்க வைக்கணும். ஸோ சாதம் ஆறிடுச்சு. இப்போ கொட்டி கிளறிக்கலாம். ஸோ டோர் க்ளோஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த க்ரீன் ரைஸ் தெரியல. இருங்க, டோர் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நல்லா வெயில் வந்துடுச்சு. ஸோ அந்த க்ரீன் கலர் ரைஸ் தெரியுது. ஸோ உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம்.
ஸோ உப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் நான் ரைஸ் போட்டு கிளறிக்கிறேன். ஸோ இப்போ வேர்க்கடலை வந்து கொஞ்சம் கொட்டி கிளறிடுவோம். ஸோ கொஞ்சம் அதிகமாக போட்டேன். லெமன் ரைஸ் வேணும். என் பாப்பா வேர்க்கடலை இருந்தால் தான் கொஞ்சம் சாப்பிடுவா. ஸோ லெமன் ரைஸ்க்கும் நான் ரெடி பண்ணிட்டேன். அந்த வீடியோ எடுக்க முடியல, அதுங்காட்டி பாப்பா ரெடி பண்ணோன்னு போயிட்டேன். ஸோ லெமன் ரைஸ் வதக்கிட்டு நான் ஆல்ரெடி லெமன் ரைஸ் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ எல்லாருக்குமே தெரியும் தான், நார்மல் ஒன்றும் இல்லை. ஓகேங்க, எல்லாம் ப்ரிப்பேர் ஆயிடுச்சு. இப்போ நான் அவளை போய் ரெடி பண்ணிட்டு அவளுக்கு ஊட்டின அவளுக்கு ஊட்டுறதுக்கே எனக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும்.
இந்தா எடுத்துக்க தட்டு.
கரெக்டாக எட்டு அஞ்சுக்கெலாம் ரெண்டு பேருமே வீட்டிலேருந்து கிளம்பிடுவாங்க. ஸோ லஞ்சு பாக்ஸ்லேயும் போட்டு வச்சுட்டேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கு எந்த ரைஸ் பிடிக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்தா எடுத்துக்க தட்டு.
Thank you.